Hi friends, welcome back. இந்த வீடியோல full and full independent houses and luxury villas இருக்கக்கூடிய சென்னையிலேயே ஒரு ஃபாஸ்டஸ்ட் டெவலப்பிங் ஏரியால ஃபார்ம் பண்ணிருக்க D T C P and RERA approved layout பத்தி தான் பார்க்க போறோம். இந்த பக்கம் பார்த்தா சென்னை அவுட்டர் ரிங் ரோட், இந்த பக்கம் பார்த்தா நியூவா ஃபார்ம் பண்ணிட்டு இருக்க சென்னை பெரிஃபரல் ரோடுன்னு நார்த் மெட்ராஸ்லயே ரியல் எஸ்டேட் பயங்கரமா பூம் ஆயிட்டு இருக்க மீஞ்சூர்ல தான் இந்த லே அவுட் ஃபார்ம் பண்ணிருக்காங்க. இந்த அவுட்டர் ரிங் ரோட் வர்றதுக்கு முன்னாடியே பாத்தீங்கன்னா மீஞ்சூர்ல ஸ்கூல்ஸ், காலேஜஸ், ஹாஸ்பிட்டல்ஸ்னு எல்லாமே இருக்க ஒரு டெவலப்டு பிளேஸா தான் இருக்கு. இங்க இருந்து சென்னை சென்ட்ரல், கும்மிடிப்பூண்டி, சூலூர்பேட் மாதிரியான பிளேசஸ்க்கு டைரக்ட் ட்ரெயின் ஆக்சஸ் இருக்கு. இப்ப நீங்க பாக்குறது மீஞ்சூர் பஸ் ஸ்டாண்ட். இங்க இருந்து பழவேற்காடு, பிராட்வே, கோயம்பேடு, ஹைகோர்ட், தாம்பரம் மாதிரி சென்னையோட வேரியஸ் பிளேசஸ்க்கு டைரக்ட் கவர்மெண்ட் பஸ் ஆக்சஸ் இருக்கு. ரோட் கனெக்டிவிட்டி பொறுத்தளவுல சென்னை அவுட்டர் ரிங் ரோடு இருக்கு. இந்த அவுட்டர் ரிங் ரோடோட ஸ்டார்டிங் பாயிண்டே பாத்தீங்கன்னா மீஞ்சூர் தான். இந்த ரோட் வழியா வண்டலூர் அண்ட் கேளம்பாக்கம் பஸ் டெர்மினஸ் எல்லாமே நம்ம ஈஸியா ரீச் பண்ண முடியும். நம்ம லே அவுட்ல இருந்து ஜஸ்ட் டென் மினிட்ஸ்ல இந்த ரோட ரீச் பண்ணிடலாம். நெக்ஸ்ட் இந்த நியூவா ஃபார்ம் பண்ணிட்டு இருக்க சென்னை பெரிஃபரல் ரிங் ரோட் பாத்தீங்கன்னா நம்ம லே அவுட்ல இருந்து ஒன் கிலோமீட்டர்ல லொகேட் ஆயிருக்கு. இந்த ரோட் பாத்தீங்கன்னா எண்ணூர் டு மகாபலிபுரம் வரைக்கும் சென்னையோட வேரியஸ் பிளேசஸ கனெக்ட் பண்ற விதமா இருக்கு. மீஞ்சூர்ல ஸ்கூல்ஸ் பாத்தீங்கன்னா Israel Mission Matriculation Higher Secondary School இருக்கு. T V Subramaniam Reddy Higher Secondary School இருக்கு. இது மட்டும் இல்லாம நிறைய பிரைவேட் அண்ட் கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ் இருக்கு. ஹையர் எஜுகேஷனுக்கு ஸ்ரீ சந்திரபிரபு ஜெயின் காலேஜ் இருக்கு. மெடிக்கல் எமர்ஜென்சிக்கு twenty four hours government hospital and நிறைய பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ஸ் அண்ட் கிளினிக்ஸும் அவைலபிளா இருக்கு. இப்ப நீங்க பாக்குறது மீஞ்சூர் டு பொன்னேரி போற ஸ்டேட் ஹைவே. இதுல மேட்டுப்பாளையம் அப்படின்ற பிளேஸ்ல தான் நம்ம பார்க்க வந்திருக்க லே அவுட் லொகேட் ஆயிருக்கு. இந்த ஸ்டேட் ஹைவேல இருந்து ஜஸ்ட் த்ரீ ஹண்ட்ரட் மீட்டர்ல நம்ம லே அவுட்டை ரீச் பண்ணிடலாம். இப்ப நீங்க பாக்குறது தான் Thanigai Estates and Constructions presents Gomathi Amman நகரோட மெயின் என்ட்ரன்ஸ். ப்ராஜெக்டோட என்ட்ரன்ஸ்ல ஒரு கிராண்டான என்ட்ரன்ஸ் ஆர்ச்சோட என்ட்ரன்ஸ் கேட் எல்லாமே ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. இங்க செக்யூரிட்டி ரூம்ல டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸுமே செக்யூரிட்டிஸ் அவைலபிளா இருக்காங்க. இந்த லே அவுட் பாத்தீங்கன்னா full and full independent houses and luxury villas இருக்கக்கூடிய ஒரு ரெசிடென்ஷியல் ஏரியால தான் ஃபார்ம் பண்ணிருக்காங்க. இது ஒரு new layout. Coming Sunday twenty fourth of November தான் இந்த லே அவுட்டை லான்ச் பண்றாங்க. லான்ச் அன்னைக்கு வந்து பிளாட்ஸ் புக் பண்றவங்களுக்கு ஃப்ரீ கோல்ட் காயின்ஸ் ஆஃபர் பண்றாங்க. சோ இந்த ஆஃபரை யாரும் மிஸ் பண்ணாம யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. இந்த லே அவுட்ல டோட்டலா ரெண்டு ஃபேசஸ் டெவலப் பண்ணிருக்காங்க. ஃபேஸ் ஒன்ல பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி செவன் பிளாட்ஸும் ஃபேஸ் டூல பாத்தீங்கன்னா செவன்டி பிளாட்ஸும் டோட்டலா நைன்டி செவன் பிளாட்ஸ் டிவைட் பண்ணிருக்காங்க. பிளாட்ஸோட சைசஸ் பாத்தீங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்ல ஸ்டார்ட் ஆகி two thousand four hundred square feet வரைக்குமே சைசஸ் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. ஆல் ஃபோர் டைரக்ஷன்ஸ்லயுமே பிளாட்ஸ் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. நிறைய கார்னர் பிளாட்ஸும் அவைலபிளா இருக்கு. இந்த ஏரியால கிரவுண்ட் வாட்டர் பொறுத்தளவுல உங்களுக்கு பிப்டீன் டு டுவெண்ட்டி ஃபீட்லயே ஸ்வீட் போர்ட்டபிள் வாட்டர் அவைலபிளா இருக்கு. இந்த ப்ராஜெக்ட்ல எல்லா பிளாட்ஸ்க்குமே பிளாக் டாப் ரோட் ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. ரோட் சைசஸ் பொறுத்தளவுல thirty three thirty and twenty four feet wide ரோட்ஸாவே இருக்கு. லே அவுட் ஃபுல்லாவே ஈக்குவல் இன்டர்வல்ஸ்ல ஸ்ட்ரீட் லைட்ஸ் ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. Single and three phase E B power line போல்ஸும் அவைலபிளா இருக்கு. லே அவுட் ஃபுல்லாவே water pipe line connections provide பண்ணிருக்காங்க. ஒன் லேக் லிட்டர் வாட்டர் கெப்பாசிட்டியில இங்க ஒரு பெரிய ஓவர் ஹெட் டேங்கும் லே அவுட் குள்ளேயே ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. இந்த லே அவுட்ல பிளாட்ஸ் புக் பண்ணி பிப்டீன் டேஸ்ல ஃபுல் பேமெண்ட் செட்டில் பண்றவங்களுக்கு உங்க லேண்டோட ரெஜிஸ்ட்ரேஷன், பட்டா, இசி எல்லாமே ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்ல பண்ணி தராங்க. இன்கேஸ் நீங்க ஒரு பிளாட் புக் பண்ணி டூ மந்த்ஸ்க்குள்ள ஃபுல் பேமெண்ட் பே பண்ணீங்கன்னா ரெஜிஸ்ட்ரேஷன் மட்டும் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்ல பண்ணி தருவாங்க. Coming Sunday twenty fourth of November இந்த லே அவுட்டோட லான்ச் அன்னைக்கு வந்து நீங்க பிளாட் புக் பண்ணீங்கன்னா ஒரு கோல்டு காயினுமே நீங்க அவைல் பண்ணலாம். இந்த லே அவுட்டோட டாக்குமெண்டேஷன் பொறுத்தளவுல கிளியர் டைட்டில் டாக்குமெண்ட் அப்படின்னு கம்பெனி சைட்ல இருந்து அஷூரன்ஸ் கொடுக்குறாங்க. இந்த லே அவுட்ல நீங்க பிளாட் வாங்குறதுக்கு கம்பெனி சைட்ல இருந்து பேங்க் லோன்ஸுமே அரேஞ்ச் பண்ணி தராங்க. ஃபைனலா இந்த லே அவுட்ல பிளாட்ஸ் பர் ஸ்கொயர் ஃபீட் பாத்தீங்கன்னா thousand nine hundred and ninety nine rupees charge பண்றாங்க. கார்னர் பிளாட்ஸ் மட்டும் per square feet hundred rupees extra. ஸ்கிரீன்ல இருக்கிறது பாத்தீங்கன்னா தணிகை எஸ்டேட்ஸ் அண்ட் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸோட டைரக்ட் கான்டாக்ட் நம்பர். இந்த ப்ராஜெக்ட் ரிலேட்டடான other detail, site visit and புக்கிங்ஸ்க்கு நீங்களே டைரக்டா கால் பண்ணி பேசிக்கலாம். எந்த விதமான ப்ரோக்கரேஜும் யாருக்கும் நீங்க தர வேண்டியிருக்காது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்க. மீஞ்சூர்ல ப்ராப்பர்ட்டிஸ் தேடிட்டு இருக்கக்கூடிய உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி ப்ராப்பர்ட்டி ரிலேட்டடான வீடியோஸை தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். பை.